ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் MEENAVA PONNU SUBI. மக்களே, எங்கள் அண்ணா பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கே வந்து கனாவலை போயிட்டு இப்போ தான் பத்து மணி தான் கரையை வந்திருக்காங்க. ஸோ நானும் அவங்க கூட அப்படியே ஏறி வந்து நானும் கடலுக்குள்ளே வரேன்னு சொல்லிட்டேன். ஸோ என்னென்ன வ என்னென்ன மீன் பட்டிருக்கு கனவா வலையில், வித்தியாசமான சங்கு நண்டு எல்லாமே பட்டிருக்கு. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் இருந்து என்னென்னலாம் பட்டிருக்குங்கிறத லைவாக பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா கனவா வலை. கொஞ்சம் நண்டு வந்து கழிச்சு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கு பட்டிருக்குது. சங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக சங்காக இருக்கும். ஒரு சங்குலேயே வந்து எப்படி இருக்கு பாருங்க, வலைக்குள்ளேயே வந்து சிப்பி இருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு செட்டு வலை கொண்டு போயிருக்காங்க. நாலு செட்டு வலையிலே வந்து எவ்வளோ மீன் இருக்குங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க. நான் வந்து இப்போ கரையிலேருந்து கடலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். கடலுக்குள்ளே போய் ஒரு வியூ வந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்திருக்கோம். ஸோ இந்த எய்த்தாப்பில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வீஞ்சு, இந்த மிஷினு, அதை வச்சு தான் வலை வாங்குவாங்க. போவா வலைக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நண்டெல்லாம் இருக்குது. நம்ம வந்து கரையை போய் கழிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதெல்லாம் வந்து என்ன மீனுன்னா, மீன் வந்து வலைக்குள்ள சிதைஞ்சிருக்கு. இது வந்து கடல் பஞ்சு, அதுலேயும் நிறைய கலர் கலராக இருக்கும். சங்குலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான சங்கெல்லாம் உண்டு. இதுக்குள்ளே வந்து பாருங்க, உள்ளே வந்து இந்த சங்குக்குள்ளே நண்டு இருக்குது. உங்களுக்கு வெளியில் கிளியராக தெரியுதா? இந்த இதுக்குள்ளே தான் நண்டு இருக்குது. சில இதுக்குள்ளே வந்து நத்தை இருக்கும்.
அதுல இந்த இந்த சங்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே எப்படி அது மேலேருந்து ஒட்டி கடல்ல உள்ள பாருங்க ஒட்டி இருக்குது. இதுவும் எல்லாம் ஒரு உயிரினம் தான். சில சங்குகளுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சிப்பி அந்த நத்தை எல்லாமே மேலே ஒட்டி அப்படி இருக்கும். அதுவும் உயிரோட தான் இருக்கும். இவங்க கை உள்ளேருந்து தண்ணி வருது பாருங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கரையை வந்துட்டோம். இந்த தூரமாக தெரியுது இல்லை, இந்த கோயில் வந்து எங்கள் ஊரில் சவேரியார் கோயில். இப்போ தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க, ஒரு ரெண்டு வருஷமாக கட்டிட்டு இருக்காங்க. வேலைப்பாடுகள் சீக்கிரம் முடிஞ்சிரும். இந்த நடுக்குள்ளது வந்து பெரிய கோயில். அங்கே வந்து எல்லாருமே டெய்லியும் போகிற கோயில், பெரிய கோயில். அந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்தனியார் கோயில். அந்த தெரியுது இல்லை, அந்தனியார் கோயில். ஸோ மொத்தம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மூணு கோயில் இருக்குது. நடுவுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில்னு சொல்லுவோம், அந்த கோயில் இருக்கும், காணிக்கை மாதா கோயில். செம்ம வியூ. அந்த அந்த அளவுக்கு யாருக்குமே தொழில் கிடையாது, நான் சொல்லியிருந்தேன்ல. கிளைமேட்டே சூப்பராக இருக்குது. கரைக்கு வந்தாச்சு நம்ம. இதுலலாம் வந்துட்டு கரையை கூட நம்ம வலை வச்சு லைட்டாக தூண்டில் மாதிரி போட்டோம்னா கண்டிப்பாக நிறைய மீன் படும். நம்ம இப்போ கரையை வந்தாச்சு.
மாமா இவ்வளவு வருத்தப்படுறாவு எடுத்துரு.
கட்டி கறக்கு கட்டி கறக்கு. போடு. ஆயில் எடுக்குவோ. கழுதுக்கியோ தட்டோ இந்த போட்டோ.
பட்டை மீனையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கறிக்கு தான் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம ஒன்றும் விற்று ஒன்றும்
பையலையோ.
டைட் வைக்க சார்.
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் எடுக்கிறாங்க.
கட்டையா இருக்கீங்களா? வாங்கி விடுங்க.
அது ரொம்ப அக்கறை
ஏச கட்டையாச்சு ஏச கட்டையாச்சு.
வண்டியை ஓரத்துல வச்சு விட்டுருந்தா நல்லா தெரியும். அவன் வண்டியை ஓரத்துல வச்சு விடுவான்.
அவன் இங்கே வச்சுக்கிட்டு நம்ம நிற்கணும்.
சந்தியா உள்ள நோய்
ஸோ என்னென்ன மீன் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த நண்டு பார்த்தீங்கன்னா காவா நண்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மேலோட தோடை மட்டும் கழட்டிட்டு ரெண்டாக போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட் இருக்கும். பொரிச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உயிரோட தான் இருக்குது. நம்ம இதில் கொடுக்குகளெல்லாம் கை வச்சு பூ கை வச்சு அது பூட்டிருச்சுன்னா அவ்வளோதான். வேற என்ன வேற என்ன பட்டுதுங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இது வந்து சிலுவை நண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். இது இந்த நண்டுக்கு வந்து ஒரு பெரிய கதையே இருக்குங்க. என்னாச்சுன்னா, எங் எங்கள் சவேரியார் வந்துட்டு எங்கள் ஊரில் இருக்கும்போது, புனித சவேரியார் அவர்கள் ஊரில் இருக்கும்போது இந்த நண்டுக்கு மேலே வந்து சிலுவை போட்டாங்க. அதனால வந்து இது இந்த நண்டு வந்து இப்படி சிலுவை, இந்த சிலுவை அடையாளம் வந்து இந்த நண்டில் எல்லா நண்டுலையுமே இருக்கும். ஸோ இதுக்கு இந்த இந்த நண்டுக்கு ஒரு வரலாறே உண்டு.
இந்த கம்பை பிடிச்சிருக்கு ஏன்
ஆ.
வளையம் வைக்க என்ன
கிடக்கா.
அவன் காலில் குத்துட்டு நமக்கு
ம் மாமா எவ்வளோ அக்கறையா சொல்ல காவலை போய் என்ன சொன்னான் பத்தியா?
ஏன் அவன் காலில் குத்துனா ஒண்ணு கணக்கு செய்யுது. அவன்ல குத்து வாங்கிட்டு ஒரு வாரம் வயிற இருப்பான்.
என்ன அவனுக்கு
நம்மளா வயிறு வைக்க போறோம். அவன்ல இருப்பான் வயிற.
பாய கலராகும்.
என்ன
மீன் இருக்கு.
நண்பா, அதை எடு நண்பா, நீ வேற என்ன என்ன எடு, நண்டு எடு, என்னன்னா எடு.
ஒன்றும் மாட்டாயா? ஏய் என்ன பேர்?
சாண செந்திரு கிடந்தது.
ஆ சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேணுமோ?
அவன் வந்து எடுக்கிறான்ல, ஒரு கிலோ தான் அது.
இல்லை அவனுக்கு தூக்கி கொடு.
ஏன்?
நானும் சொன்னேன் ஒன்று நடக்கும் சொல்லி.